தன் பிள்ளை பேறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டென்பான் சின்னதொரு கடுகு போல உள்ளம் கொண்டான் தொருவார்க்கு பயனற்ற சிறிய வினன். பாரதிதாசன் சொல்கிறார் இல்லைங்களா? அதனால் இந்த உடைய இன்னொரு முறை வாசிக்கிறேன். தன் பெண்டு தன் பிள்ளை பேரு சோறு வீடு சம்பாத்தியம் இலை உண்டு தான் உண்டென்பான் சின்னதொரு கடுகு போல உள்ளங்கொண்டான் தெருவாருக்கு பயனற்ற சிறிய வினன். அதனால் தன் மனை தன் மக்கள் தன் செல்வம் என்னும் சுயநல நெறியாளர்கள் சமுதாயத்திலே உடனடியாகவும் நேரடியாகவும் பயன் தர இயலாற்றவர்கள். இன்னொரு முறை வாசிக்கிறேன். தன் மகன் மனை தன் மக்கள் தன் செல்வம் என்னும் சுயநல நெறியாளர்கள் சமுதாயத்தில் உடனடியாகவும் நேரடியாகவும் பயன் தர இயலாற்றவர்கள். குறைந்தபட்சம்தான் வாழும் தெருவுக்கும் தான் வாழும் தெருவினருக்கும் ஏதாகிலும் ஒரு நன்மையை ஒத்தாசையை செய்ய இயலாத இந்த குடும்பஸ்தர்கள் வாழும் வாழ்க்கை வீணே என்று பாரதிதாசன் சொல்கிறார். அதனால் தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு தன் குடும்பம் உண்டு என்று இல்லாதபடி பிறருக்கும் உதவ வேண்டும். அப்படிப்பட்ட ஈர மனசு ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு இந்த லெந்து காலங்களிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்று மாறிடாயே
அறியலாகுமோ? இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. பாவியாக இருக்கையிலே அன்பால் பாரில் உன்னை தேடி வந்தாரே, நீசனென்றும் இல்லையே, இணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. உள்ளத்தால் அவரை தள்ளினும் தம் உள்ளம் போல நேசித்ததனால் அல்லல் யாவும் அகற்றிடவே ஆதிதேவன் பலியானாரே. ஆயேசுவின் மகா அன்பிதே அன்பிதே, அதன் ஆழம் அறியலாகுமோ? இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே.
நம்ம எல்லோரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். இந்த நாளிலே கேட்க போகிற இறைவார்த்தைக்காக, செய்தி அளிக்கப் போகிற தாசனுக்காக எடுத்து பயன்படுத்தும்படியாக நான் ஜெபம் பண்ணுவோம். நம்ம மத்தியில் இருக்கிற அன்பான அம்மா, நம்முடைய சந்திராம்மா அவர்கள், சந்திராம்மா அவர்கள் நமக்காக ஜெபம் பண்ணுவார்கள், நம்முடைய எல்லா காரியங்களுக்காகவும். சோதரம் நன்றி. சோதரம்
அப்பா, உங்க பரிசுத்தமான வேதத்தை
சோதரம்
கோடான கோடி நன்றி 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 ராஜா.
சோதரம்
ஆவியானவர் அப்பா எங்களுக்காக
கிறிஸ்து
ஆண்டவரே அப்பா, எங்க பாவம் போக தேவ ஆட்டுக்குட்டியானவரே, கோடான கோடி சோத்திரம் துதிகளை ஏறெடுக்கிற சுவாமி. இந்த நாள் ஆண்டவர் அப்பா, இதோ ராஜா பாடின பாடலும் அப்பா, இதை படிக்க போற கேட்க போற ஆண்டவரே, இதை கொடுக்க போற சத்தியமாக இருக்கும்படி அப்பா நீர் ராஜா கரத்தை மூடி பேர் வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
சோதரம். Thank you Jesus. சோதரம்.
அப்பா, அந்த வார்த்தைக்கு அங்க ஒரு பிரயோஜனமா இருக்கும்படி அப்பா, எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்கும்படி என் தகப்பன் உதவி செய்யணுமா ஜெபிக்கிறப்பா.
Thank you Jesus. ஆமென்.
ஒவ்வொருத்தரும் ராஜா கரத்தை சுகத்தை ஆவரித்து கொடுங்க ஆண்டவரே.
சோதரம்
உமக்கு உத்தமமாய் கர்த்தர் நடக்கும்படி ஆண்டவரே, உமக்கு பயந்து நாங்கள் நடக்கும்படி என் தகப்பன் உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
சோதரம்.
ஆவியானவர் அப்பா மகனை வெளிப்படுத்துங்க சுவாமி. சோத்திரம் துதிக்கிறோம் ஆண்டவரே.
Thank you Jesus.
ஆவியில அனல் அபிஷேகத்தில் நடத்தும்படி என் தகப்பன் உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
சோதரம்.
ஒருவரும் கெட்டு போகாதபடி நித்திய ஜீவன் அடையும்படி என் தகப்பன் ஆண்டவரே அப்பா அந்த நாள் எடுத்து பயன்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Thank you Jesus.
சோதரிக்கிறோம் அப்பா. நாங்கள் விருப்பங்கள் நிர்மூலமாகாத சுத்த கிருப ஆண்டவரே. சோதரம் துதிக்கிறோம் ஆண்டவரே.
சோதரம்.
அப்பா, வருட வருடம் நாங்கள் சொல்லி கொண்டு வருகிறோம் சுவாமி. இந்த வருடத்தில் நமக்கு என்ன சித்தம் ஆண்டவரே, அது போல நாங்கள் வழிநடத்த வேணுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே.
Thank you Jesus. சோதரம்.
சோதரிக்கிற ராஜா, ஒவ்வொருத்தருக்கும் கரத்தை சுகத்தை ஆவரித்து கொடுங்க ஆண்டவரே.
Thank you Jesus.
உங்க விருப்பத்தோட வழி நடத்துங்க ஆண்டவரே. சோதரிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் நடக்க அப்பா அந்த 40 நாள் எங்களோடு இருந்து ஆண்டவரே அப்பா நீ செய்ய போற காரியம் பெரிதா இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Thank you Jesus. Thank you Master. சோதரம்.
இந்த நேரத்துல அப்பா நிறைய தாழ்த்தி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா துதி கனமகிமை உமக்கு இருக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே.
ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கடவுளின் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். சோத்ரம், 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 சோத்ரம். பரமண்டலத்திலிருக்கிற பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றாட ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். விரோதமாய் குற்றம் செய்து மன்னிக்கிறது போல எங்கள் பாவ குற்றங்களெல்லாம் மன்னியும். சோதனை பிரவேசிக்க பண்ணாமல் தீமை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமென். அல்லேலூயா. தயவுசெய்து அமர்வோம். இப்பொழுதும் நம்மத்தில் இருக்கிற திரு பீட்டர் சீனிவாசன் மூப்பரையா அவர்கள் இந்த நாளில் கூட தேவனுடைய வார்த்தையை நமக்காக பகிர்ந்து கொள்வார்கள். மூன்று அல்லேலூயா சிலர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோதரம்.
Praise the Lord. Hallelujah, hallelujah. எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டில் இருக்கிறீங்களா? சத்தமே வரல. எல்லாம் கூட வெகு நாளைக்கு பிறகு உங்கள் மத்தியில் நிற்பதற்கு அடியனுக்கு தேவன் செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக செய்தி போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம ஐயாவுக்கு பிறந்த நாள். இந்த நாளில் சற்று நேர தியானத்திற்காக உங்கள் மத்தியில் எடுத்துக்கொண்ட வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் 40வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான்.
அவரிடத்து வேண்டிக் கொண்டான். ஹல்லேலூயா. உமக்கு சித்தமான ஸ்தோத்திரம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஏசப்பா, இந்த நல்ல மாலை பொழுதிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாலை பொழுதில் நம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம் சாமி. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்க போகிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியில் பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்பதற்கு வந்திருக்கிறோம். ஒரு மனிதனுடைய சத்தத்தை அல்ல, பரமபிதாவுடைய சத்தத்தை நாங்கள் கேட்க வந்திருக்கிறோம் சாமி. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசும், நாங்கள் அதை கேட்கிறோம் நல்ல பிதாவே. இப்போ இருக்கிற பிள்ளைங்க அந்த நோய் இப்போ யாருக்கும் இருக்கிற மாதிரி நம்ம ஊரில் தெரில. நான் பார்த்துருக்குறேன். அந்த அந்த பார்த்துருக்கீங்களா? ரைட். அந்த வியாதி உள்ள மனுஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான ஒரு வியாதி. கை கால்கள்லாம் அப்படியே சூம்பி போயிருக்கும். கை கால்லாம் அப்படியே கட்டு போட்டிருப்பாங்க. நாங்கள் சின்ன வயசில் பார்த்து இப்போல்லாம் பார்க்க முடியல அந்த மாதிரி ஆட்களை. அந்த வியாதி இருக்கான்ன்றது தெரில. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இந்த இடத்துல பார்க்குறோம். அந்த முதல் வசனம், அப்பொழுது ஒரு குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரிடத்தில் அவன் ஏன் வந்தான் என்று சொன்னால், அந்த காலத்தில் குஷ்டரோகம் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு அந்த நோய் வரும் என்று சொன்னால் அவனை வந்து அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பாங்க. அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு அருவருப்பாக வைப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதான ஒரு மனிதன் அவன் இந்த இடத்துல சொல்கிறான், அவரிடத்தில் வந்து. ஏன் அவன் அந்த மனுஷன் வந்து கர்த்தரிடத்தில் தேவனிடத்தில் வர வேண்டும்? அவனுக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதற்கு முன்னாடி அவன் நடந்த காரியங்கள்லாம் அவன் கேள்விப்பட்டு ஆண்டவரிடத்தில் வந்தான் என்று சொல்லி நம்ம இந்த இடத்துல வாசிக்கின்றோம். ஆண்டவரிடத்தில் வருவதற்கு இன்றைக்கு எத்தனை பேர் இன்றைக்கி ஆயத்தமாக இருக்கிறோம்? அவன் வந்தான், வியாதிப்பட்டிருக்கும் போது வந்தான், வேதனையோடு கூட இருக்கும்போது வந்தான், ஒதுக்கப்பட்ட தள்ளி வைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்க மனிதன் ஆண்டவரை பற்றி கேள்விப்பட்ட உடனே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23, 24 வாசிங்க. 1ஆம் அதிகாரம். 1ஆம் அதிகாரம் மார்க் 1ஆம் அதிகாரம்.
அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் இருந்தான்.
ஆ ஆ ம்
அவன், ஐயோ, நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன?
ம்
எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான்.
ஆ இங்கே பாருங்க, 24வது 23வது வசனத்தில் அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன என்று சொல்லி ஒரு பிசாசு பிடித்த ஒரு மனிதன் சொல்லி அவன் யோசித்து இருக்கக்கூடும். அடுத்த வசனத்தை வாசிங்க, 1:30, 31 வாசிங்க.
அங்கே சீமோனுடைய
அவன் கேள்விப்பட்டிருக்கக்கூடும். அதனால தான் அவன் அந்த வியாதியில் அவஸ்தைப்பட்ட ஒரு இடத்துல வந்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். அந்த 40வது வசனத்தில் முதல் வார்த்தை.
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன்.
ஆண்டவரிடத்தில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஞாயிற்றுக்கிழமை ஏன்டா வருதுன்னுலாம் சில பேர் நினைக்கிறாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சீக்கிரம் ஏந்துக்க முடியல, வாரம் ஃபுல்லாக வேலை செய்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் 8 மணி வரையும் தூங்கலான்னு பார்த்தா அன்றைக்கி தான் ஐயா வந்து 8:30 மணிக்கு சர்வீஸ் வச்சுருக்காரு. அன்றைக்கி கொஞ்ச நாள் தூங்கி ரெஸ்ட் எடு. ஆண்டவரிடத்தில் வர்றதுக்கு நம்ம மனசு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வரணும்னு சொல்லி நினைக்கிறான். நேரத்துக்கு மேலே நம்மளால் உட்கார முடியாதா? இல்லை 2 மணி நேரம் கூட கரெக்டாக ஆனால் என்ன ஆகிட்டு போகுது? 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டா என்ன ஆகிட்டு போகுது? ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதனால் ஆசீர்வாதம் தானே. கொஞ்சம் யோசித்து பாருங்க. எல்லாத்துக்கும் நமக்கு டைம் இருக்குது. யோசித்து பாருங்கள், நம்ம கிறிஸ்தவர்களோட நிலைமைகள் என்னவா இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
எத்தனையோ எத்தனையோ நேரங்களை நம்ம வீணடிக்கிறோம். ஆலயத்துக்கு போகிறது மட்டும் இப்போ பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமைனா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க எழுந்து வர்றதுக்கு. இது ஒரு சில காரியங்களை நான் பார்த்து நம்ம எங்கள் குடும்பங்கள்லேயே சொல்கிறேன் நான். ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். வாரம் ஃபுல்லாக வேலை செய்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி லீவுன்னா நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்தில் வருவது
வந்து திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்.
அங்கே பாருங்கள், ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். திமிர்வாதக்காரனே அவன் இடத்துல கொண்டு வராங்க. அவன் திமிர்வாதக்காரன் சொல்லி வேதம் சொல்கிறது. அந்த அநியாயம் அக்கிரமம் அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன், அதுக்கேற்ற பனிஷ்மெண்ட் தான் இப்போ நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் உள்ளுக்குள்ளே அந்த உணர்வு அவனுக்கு வந்துட்டான். மனம் திரும்பி கொண்டு வந்துட்டாங்க. அவனை கொண்டு வந்துட்டாலும் அவனுக்குள்ளே ஒரு சந்தேகம் இருக்குது, நான் பண்ண பாவத்தினால தான் நான் இந்த வியாதி அனுபவிக்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன், அதை வச்சு ஆண்டவர் எழுந்து போ, நீ உனக்கு ஏற்ற பனிஷ்மெண்ட் தான் சொல்லிடுவாருன்னு சொல்லி சமூகத்தில் வரும்போது அவர் நம்மில் மீது கரிசனை கொள்கிற ஒரு ஆண்டவராய் காணப்படுகின்றார். மகனே திடன்கொள், ஒரு ஆற்றி தேற்றுகிற ஒரு வார்த்தையை அந்த இடத்துல அவனுக்கு சொல்லுகிறதான ஒரு காரியத்தை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் சொன்னால் ஆண்டவருடைய சமூகத்தில் வர வேண்டும். இவன் ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு
என்று சத்தமிட்டார்கள்.
போதுமா இடத்துல ஆண்டவர் சொஸ்தப்படுத்தி சுகமாக்கி அனுப்பி வைக்கிறார். ஆனாலும் ஆண்டவரை அவர்கள் திரும்ப பார்க்கும்போது எத்தனை பேருங்க வந்தாங்க? ஒரே ஒரு ஆள் தான் வந்தாங்க. ஆண்டவர் கேட்குறாரு, எங்கப்பா 10 பேர் வந்தீங்களே, 10 பேரில் நீங்கள் ஒருத்தர் மட்டும் திரும்ப வந்திருக்கீங்களா, மற்றவங்களாம் அவங்களாம் வரணுன்னா வரமாட்டோம், ஆலயத்துக்கு வரமா இன்றைக்கி கொஞ்சம் யோசிக்கணும். மத்தேயு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 20, 21 வாசிங்க.
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால்
ம் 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 அவரிடத்துல எப்படியாவது சுகம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறாள். நினைத்து ஆண்டவருக்கு முன்பதாக வந்து நிற்கவில்லை, ஆண்டவருக்கு பின்னால். ஏன்னா தான் ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு மகள் என்று சொல்லி அவள் தான் தன்னுடைய பாவத்து நிமித்தம் எனக்கு இந்த சரீரத்தில் இப்படிப்பட்ட நினைச்சு ஆண்டவருக்கு பின்னாக வந்து அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பின்னாக இருக்குதா? எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் எந்த மாதிரி நாறிக்கிட்டு இருந்தாலும் இருக்கேன். அந்த சகோதரி அவ பெரும்பாடு உள்ள ஸ்திரீ என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவர் அந்த நாளிலே எப்படி இருந்தால், அப்போ சரியான மருத்துவம் கிடையாது, ஒரு நாகரிகம் கிடையாது, எப்படி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட ஆண்டவருடைய சமூகத்தில் போனால் இதெல்லாம் எனக்கு மாறுன்னு சொல்லி நினச்சதுனால தான் ஆண்டவருக்கு முன்னாடி வந்து நிற்க கூட முடியாமல் பின்னாடி வந்து நின்றாள்னு சொல்லி பார்க்குறோம். வந்து நின்னது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டதின் மாத்திரத்தில் ஆண்டவருடைய வல்லமை புறப்பட்டு போனது கர்த்தர்ன்னு சொல்லி சொல்கிறார். அந்த கட்டளையெல்லாம் நீ கை கொள்ளும்போது அந்த வியாதி உனக்கு வராது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்ன்னு சொல்லி யாத்திராகமம் 15:26 நம்ம வாசிக்கின்றோம். அந்த வசனத்தை வாசிங்க.
நீ உன் தேவனாகிய கர்த்தர்
யாத்ராகமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்காக பரிகாரியாய் மாறினவர். நம்முடைய வியாதிக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றிற்காகவும் அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார். நானே உன் பரிகாரியாக கர்த்தராக வருவதற்கு வரோம். ஆனால் முழு மனசு எந்த எண்ணத்தோடு வரேன், ஆண்டவரை நான் பார்க்க போகிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை நான் கேட்க போகிறேன், அந்த உள் உணர்வுகளோட ஆண்டவருடைய சமூகத்தில் வரணும். இந்த குஷ்டரோகி அப்படி தான் ஆண்டவரை குறித்து கேள்விப்பட்டவனே அவரால் என்ன சுகமாக்க முடியும், அந்த ஆண்டவர் வந்து எனக்கு சுகத்தை தர முடியும், எனக்கு வந்து ஆரோக்கியத்தை தர முடியும், என் குறைகளை சரி ஆண்டவரிடத்தில் வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய சுவாபத்தை உள்ளான உணர்வுகளை அவர் மாற்றக்கூடிய தேவன். இருதயத்தில் மாசுபடும்போது உள்ளான மனிதன் அவன் வந்து மாசுபடுறான். அதனால தான் அந்த பாவங்கள் சரீரத்தில் நோயாக வெளிப்படுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட அந்த காரியங்களை தேவன் நீக்குவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது ஒரு காரியம், அதே வசனத்தை ரெண்டாவது பகுதி வாசிங்க.
அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால்
போதும். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த குஷ்டரோகி அவன் எவ்வளோ பலவீனப்பட்டிருப்பான் பாருங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அவன் என்ன பண்ணானா, முழங்கால் படியிட்டு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு சொல்லுது பாருங்க. நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் வருவோம், முட்டி போடுவோம், ஜெபம் பண்ணுவோம். அதெல்லாம் எப்போ தெரியுமா? முட்டி போட்டு ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் உட்காருவோம். அப்போல்லாம் சேர்லாம் கிடையாது. முட்டி போட்டு ஜெபம் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துப்போம். ஆதியில் கொண்டிருந்த அன்பு ஆண்டவர் மேலே ரொம்ப ரொம்ப பிரியம். அப்போ அது நாளடைவில் என்ன ஆச்சுன்னா, என்ன தேஞ்சி கட்டெரும்பா. ரொம்ப வைத்தியர் ஒருத்தர் இருக்கார், பெரிய இயேசுநாதர் மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு இயேசுநாதரும் தெரியும். அது எப்படி ஆண்டவருடைய சமூகத்திற்கு போய் அவரிடத்துல அப்பா என்று சொல்லி முழங்கால், அதில் வந்து மீட்டிங் நடத்துவாங்க, சுவிசேஷம் சொல்லுவாங்க. அவங்க பின்னாடி போயிட்டு முட்டி போட்டு பேசுகிறோம் அப்படின்ற உணர்வு எங்களுக்குள்ளே வந்துச்சு. அப்போது கடவுள் தான் தந்தார். அதை செஞ்சாருங்க. என்னுடைய நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொன்னார். அப்படி முழங்கால் படியிட்டு அப்படி எத்தனையோ நன்மைகளை நான் பெற்றுக்கொண்டேன். ஆண்டவரே எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே பிள்ளை செல்வங்களை தாங்கன்னு சொல்லி கேட்டபோது 2 பெண் பிள்ளைகளை ஆனால் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் வர்றது கிடையாது. இன்னைக்கு பெற்றுக்கொள்ளணும்னா ஆண்டு இருக்கார் தெரியுமா? ஒரு தடவை வஸ்தி கல்யாணத்தில் பவித்ரா கல்யாணக்கார் படிட்டு நானும் என் மனைவி ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கோம். என் மேலே வருது இந்த நேரத்தில் அப்படி ஆனால் அற்புதமாக எனக்கு அந்த செலவை அன்றைக்கி ரட்சிக்கப்பட்ட புதுசில் இருந்தது மாத்திரம் அது அபிஷேகம் கிடையாது. அந்த அபிஷேகம் இன்னை வரையும் இருக்கணும் தொடர்ந்து. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் போயிடுச்சு. அன்றைக்கி ஆண்டவர் ஆசீர்வதிச்சார், இன்றைக்கி ஒரு அளவுக்கு வந்துட்டோம், இனிமேல்ட்டு ஆண்டவர் தேடணும்.
சொல்ல வேண்டியது என்னவென்றால், விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி உன் இளவயதின் பக்தியையும் பக்தியையும்
ம் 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 இள வயது பக்தியையும்.
பக்தியையும் நீ வாழ்க்கை
வீட்டுக்காரர் வரப்போகிறாரு அப்படின்றாங்க. அவர் ஆஃபீஸ் போகிறாரு காலையில், சாப்பாடு கட்டி அனுப்பிச்சிட்டு இருந்தம்மா. ஈவினிங் வராரு. வரும்போது வந்து உட்காருவார். இந்த அம்மா கிச்சனில் இருக்கோம், இல்லை டிவி பார்த்துட்டு இருக்கோம், சீரியல் கீரியல் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஏம்மா நான் வந்து ஒரு 5 நிமிஷம் ஆச்சுமா, ஒரு டீ என்ன எடுத்துன்னு வரும்போதே கால் மேலே சுடு தண்ணி ஊற்றின்னு வந்துடுவீங்க. பழைய நேசம் பற்றியா? இப்படி தான் மனுஷனோட நேசம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை அந்த அவ்விதமாக நம்ம நேசிக்க வேணும். அது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, வயதானமாக ஆனாலும் சரி, வயது இருந்தாலும் சரி, ஆண்டவரை நம்ம இள வயது பக்தியில் நம்ம எப்படி இருந்தோமோ அதே போல தான் நம்முடைய வாழ்நாள் ஜீவிய நாள் முழுவதும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு காரியம். அடுத்த வசனம், அதே வசனத்தை அடுத்த பகுதி வாசிங்க. முழங்கால் படியிட்டு உமக்கு சித்தமானால், உமக்கு சித்தமானால்.
என்னை சுத்தமாக்க
அருமையான ஒரு ஜெபத்தை அந்த குஷ்டரோகி பண்ணுறான் பாருங்க. ஆண்டவரே உமக்கு சித்தமானால். இன்றைக்கு நாம் எப்படி ஜெபம் பண்ணுறோம்? இன்றைக்கு நாம் எப்படி ஜெபம் பண்ணுறோம்? ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுறோமா? ஆண்டவரே எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்குறோமே. இந்த வருடத்தின் வாக்குத்தத்தமே அதுதான். நீ என்னுடைய நாமத்தினால் எதை கேட்டாலும் அது தருவேன். நல்ல ஒரு வார்த்தை, ஆண்டவர் கண்டிப்பாக செய்வார். ஆனால் அதே நேரத்தில் அது வந்து எப்படி இருக்கணும்னா பிதாவின் சித்தத்தை இயேசு கிறிஸ்து அதான் செஞ்சார். எப்படி செஞ்சார்னா, கடைசியாக இந்த பாத்திரம் நீங்கள் என்னை விட்டு நீங்கள் கூடுமா இருக்கணும். ஆண்டவருக்கு ஒரு ஒரு ஏற்றதான ஒரு ஜெபமாக இருக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் ஜெபம் பண்ணுறாங்க. எப்படி எப்படி ஜெபம் பண்ணுறாங்க. அதனால் ஆவியானவர் துக்கப்படுறாராம் பாருங்க. அடுத்த வசனத்தை வாசிங்க. கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் ஜெபம் பண்ணுறோம்.
அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுகளோடே.
ஆ ஆ ஆவியானவர் தாமே வாக்கு கடங்கா பெருமூச்சுகளுக்கு சித்தமானால். அவன் ஜெபம் பண்ணுறான். அவர் குஷ்டரோகி. ஜாக்கிரத்தை உள்ளவர்களாக ஜெபம் பண்ண வேண்டும். நாம் ஜெபம் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அது ஜெபம் பண்ணுறதுக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களான்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் அதே ஜெபம் நாம் எப்படி பண்ண வேண்டும் என்பதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதுதான் இந்த குஷ்டரோகி உமக்கு சித்தமான. அவன் ஒருவேளை நினச்சிருக்கலாம், எல்லாரையும் சுத்தப்படுத்தியிருக்காரு, எல்லாரோட பாவக்கரதையும் அழிச்சிருக்காரு, மறைச்சிருக்காரு, எல்லா பிசாசுகளை துரத்தி இருக்காரு அப்படி நினச்சி எல்லாருக்கும் பண்ணார், எனக்கும் பண்ணட்டுமே சொல்லிட்டு அந்த குஷ்டரோகி ஆண்டவர் இடத்துல போய் நேராக போய், ஆண்டவரே எனக்கு குஷ்டரோகம் வந்துருக்குது, எனக்கு சொஸ்தப்படுத்துங்கன்னு கேட்கல. மாறாக அவன் என்ன பண்ணான்னா, உம்முடைய சித்தத்தின்படி உமக்கு சித்தமானால் ஆண்டவரே என்னை குணப்படுத்துங்க. எவ்வளோ ஒரு தாழ்மையான வார்த்தை பாருங்கள். ஆண்டவர்கிட்ட ரொம்ப கவனமாக ஜெபம் பண்ணியிருக்கான்ல அந்த குஷ்டரோகி.
நிச்சயமாக நான் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்ற. 15 வாசிங்க, 5:15 வாசிங்க. யாக்கோபு 5:15 வாசிங்க. ஆ ஆ விசுவாசத்தோடு கூட அந்த குஷ்டரோகி ஆண்டவர் அவன் அப்படி கேட்ட உடனே ஆண்டவர் சொன்னார், அவன் மீது மனது உருகிறார்ன்னு சொல்லி இந்த இடத்துல நாம் பார்க்கின்றோம்.
சுத்தமாகு என்றார்.
அவன் முதலாவது ஆண்டவரிடத்துல வந்தான், முழங்கால் படியிட்டான். உமக்கு சித்த முழங்கால் படியிடணும். படியிட்டு ஆண்டவரிடத்துல கேட்கும் போது, ஆண்டவருடைய உம் சித்தத்தின்படி என்னை குணமாக்கும், உடைய சித்தத்தின்படி என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரை, உடைய சித்தத்தின்படி என்னை உயர்த்துங்க ஆண்டவரை, ஆனாலும் அது உங்களுடைய சித்தமாக இருக்குன்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் நாம் கேட்கிற ஒரு பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். வாசிங்க. கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். லூக்கா சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 12-13 வாசிங்க. ஏன்னு சொன்னால் அவர் மனதுருகிற தேவன்.
அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்தபோது மரித்துப்போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள்.
ஆ ம்
அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான்.
ம்
அவளோ கைம்பெண்ணாய் இருந்தாள்.
ம்
ஊராரில் வெகு ஜனங்கள்
கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகினார்.
அவள் மேல் மனதுருகி.
இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் மீது மனது உருகணுமா? அவர் இன்றைக்கு உங்களை பார்த்து மனதுருகிற ஒரு தெய்வமாக இந்த நாளிலே காணப்படுகின்றார். அடுத்த வசனம் 14:14 வாசிங்க. மத்தேயு 14.
இயேசு அவர்களை நோக்கி, அவர்கள் போக வேண்டுவதில்லை, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார்.
ஆ ம் ம் ம்
அதற்கு அவர்கள், இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை
14:14. ம் ஆ அவர்கள் மேல் மனதுருகி திரளான ஜனங்களைக் கண்டு அவர் மேல் மனதுருகினார் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் பார்க்கின்றோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவன் நம் மீது மனதுருகிறது ஒரு தேவன், நம் மீது கரிசனை உள்ள ஒரு தேவன், நம் மீது அக்கறை உள்ள ஒரு தேவன். ஆனால் நாம் செய்ய வேண்டியது அவருடைய சமூகத்தில் வந்து அமர வேண்டும். முழங்கால் படி நம் மீது மனதுருகி நம்முடைய வியாதிகளை, நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய போராட்டங்களை அவர் நீக்குவதற்கு, பரிசுத்தமாக்குவதற்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மோடு பேசின நல்வார்த்தைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி. நான் ஒவ்வொருவரும் உங்களுக்காக கேக்கு இருக்கிறதை நீங்கள் வாங்கி செல்லுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். ஹாப்பி பர்த்டே கேக்கு இல்லை, சாதாரண கேக்கு. அல்லேலூயா. தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவே. தூயாதி தூயவரே
உமது புகழை நான் பாடுவேன். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதே தூயவர் கால்களை கழுவினீரே, செந்நிறால் என் உள்ளம் கழுவிடுமே. சீடரின் கால்களை கழுவினீரே, செந்நிறால் என் உள்ளம் கழுவிடுமே. ஆமென். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். நோய்களை அகற்றிடும் வைத்தியரே, தெய்வீக சுகமீந்திடுமே. நோய்களை அகற்றிடும் வைத்தியரே, தெய்வீக சுகமீந்திடுமே. ஆமென். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். பாவத்தின் சேற்றினில் தன்னை தூக்கினீரே, பாவத்தின் சேற்றினில் அமிழ்ந்திடாமல். ஆமென். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே, உமது.